குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து மார்கழி பெருவிழாவின் பத்தாம் நாள். இது நீங்கள்லாம் எப்படி பண்ணுறீங்கிறத சொல்லுங்கள். ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. அழகான பகல் பருத்து உற்சவம் நடந்து கொண்டிருக்கிறது. அரையர் சேவை மூலமாக ஆழ்வார் திருநகரி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீரங்க இதில் தான் இந்த அரையர் சேவை இயலிசை நாடக வடிவில் நடக்கும். இப்படி அழகாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்று பத்தாம் நாள் பூஜை. நோற்று சுவர்க்கம் புகுகின்றவம் மனாய் புகுகின்றவம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாட் நாற்றத்துழாய் மூடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றே முனக்க பெருந்துயில்தான் தந்தானோ. ஆற்றவனந்தழுந்து ஆற்றவனந்தழுளுடையாய் அரங்கலமே அரங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். இப்படி திருப்பாவை பத்தாம் பாடல் பத்தாம் நாள், திருவெம்பாவையினோட பத்தாம் நாள் பத்தாம் பாடல் திருப்பாவை திருவெம்பாவை பாராயணம் நாம் செய்வோம் தினமும். அரங்கமா நகருளானே ஆயர்தம் கொழுந்தே. பத்தாம் பத்தாம் நாள் திருவெம்பாவை. பாதாளம் ஏழினுங் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடையும் எல்லா பொருள்முடிவே பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேதமுதல் விண்ணோரும் பண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒருதோளன் தொண்டருளான் கோதில் குளந்தர குளத்தரன்றன் கோயிற் பினாப் பிள்ளைக்காள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் யார் உற்றார் ஆர் அயலார் ஏதவனைப் பாடும் பரிசேலோர் எம்பாவாய். திருவெம்பாவாயில் பத்தாம் பாடல் இது. ஃப்ரெண்ட்ஸ், என்னால் ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் பாட முடியல, அதனால் ஒரு இது பண்ணுறோம். கால் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப வலிக்குது. அதனால் நான் இன்னும் இந்த நோன்பில் இந்த மாதத்தில் நான் இன்னும் இந்த வருடத்தில் ஒரு நாள் போகலை. போய் நான் போய் பார்த்துட்டு வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆண்டவனே வீட்டில் ஆயிரம் நீதான். பவனி வருகிறார் கோவிந்தன், பவனி வருகிறார். அவர் பஜனை கேட்டு மகிழ்வுடனே பவனி வருகிறார். ஆடி பாடி ஆனந்தமாய் பவனி வருகிறார். அவர் அடியார்கள் இதன் தன்னில் பவனி வருகிறார். துளசி மாலை அணிந்து கொண்டு பவனி வருகிறார். அவர் பக்தர்களின் துயர் துடைக்க பவனி வருகிறார். கலியுகத்தின் தெய்வமாக பவனி வருகிறார். காளிங்கத்தின் சர்ப்பத்தின் மேல் பவனி வருகிறார். கருணை என்னும் கண் திறந்து பவனி வருகிறார். கீதையினின் நாயகனாய் பவனி வருகிறாய். கிருபை செய்ய மகிழ்வுடனே பவனி வருகிறாய். திருமலையின் தெய்வமாக பவனி வருகிறார். தர்மத்தையே காத்திடவே பவனி வருகிறார். பக்தர்களின் நாவினிலே பவனி வருகிறாய். அவர் மங்களமாய் வாழ்வளிக்க பவனி வருகிறார். பவனி வருகிறார் கோவிந்தன், பவனி வருகிறார். பஜனை கேட்டு மகிழ்வுடனே பஜனை வருகிறார். பவனி வருகிறார் கோவிந்தன், பவனி வருகிறார். ஸ்ரீரங்கநாதனே பவனி வருகிறார். ஆண்டாளுடன் சேர்ந்திடவே பவனி வருகிறார். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ராமானுஜாய நமக. அழகாக பகல் பத்து நடந்து கொண்டிருக்குது. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தமிழிலே எம்பெருமான் அங்கு அவர்கள் விண்ணப்பம் சாதிக்க ஆச்சாரியார்கள் அனைவரும் அரையர் சேவை மூலமாக விண்ணப்பம் செய்ய அதை எம்பெருமான் மணி மண்டபத்திலே ஆயிரங்கால் மண்டபத்திலே இருந்து அதை ஏற்றுக்கொள்கிறார். அவ்வளவு அழகாக வைகுண்ட ஏகாதசியின் இருபத்தி ஓரு நாள் உற்சவம் ஸ்ரீகண் ஸ்ரீரங்கநாதம் ஸ்ரீரங்கநாத பெருமான் அங்கே கோலாகலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை அந்த சேவையை அவர் ஏற்றுக்கொள்கிறார். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நீங்கள்லாம் எப்படி பண்ணீங்கிறத சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிந்தது முடிந்தது தான். பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஓகேங்க, அடுத்த வீடியோவில்.